வாழை வந்து இல்லை, 5 வாழையும் ஆச்சு.
5 பாலை வந்துருச்சு கணக்கு.
வாங்கி ஒரு 200 தென்னங்கன்று போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் எந்த
பார்த்தீங்கன்னா தென்னையில் காய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.
பராமரிப்பு இல்லாதனால தான் காய்ப்பு இல்லை.
காய்ப்பு இல்லை, அதுக்கு மெயினான ரீசன் வந்து வருமானம் இல்லை அப்படிங்கிறனால விவசாயிகள் அந்த மரத்தை கண்டுக்கவே. தென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம பராமரிப்பு பண்ணுனா அடுத்த வருஷம் தான். அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பல பயிர் சாகுபடியை பற்றி சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தென்னையை வந்து சீரும் சிறப்புமாக வந்து சாகுபடி செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம காங்கேயத்தில். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தென்னைக்கு வந்து நல்ல ரேட்டு கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட 15 ரூபாய்க்கு இருந்த காய் வந்து இப்போ 25 ரூபா 30 ரூபா வரைக்கும் தேங்காய்க்கு விலை கிடச்சிருக்குது. ஆனால் விவசாயிகள்கிட்ட இப்போ தேங்காய் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா விவசாயிகளும் தென்னையை வந்து கம்ப்ளீட்டாக தென்னையை உற்பத்தி பண்ணுறத நிப்பாட்டிட்டாங்க. தென்னைக்குள்ளே பராமரிப்பே நிப்பாட்டிட்டாங்க. தென்னையில் வந்து இப்போ எல்லா காய்களுமே எல்லா விவசாயிகளுமே சொல்கிறது என்னென்னா தென்னை வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு வந்து காய்க்கலை அப்படிங்கிறாங்க. என்ன ரீசன்னா அது ஒரு லாஸ்ட் ஒரு வருஷமாகவே எந்த விவசாயிகளும் தென்னையை விளல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தென்னையை பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே ஒரு விவசாயி இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தென்னையை வந்து சீரும் சிறப்புமாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய விவசாயிகளுக்காக.
வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் கொடுவை நாகலிங்கபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். பசுமை பாரத்துலேருந்து வாங்கி ஒரு 200 தென்னங்கன்று போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. அவை சொன்ன மாதிரி பராமரிப்பு பண்ணி க்ளீனாக வந்திருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு தென்னங்கன்று என்ன எவ்வளோ வளர்ச்சி இருக்குது, எப்படி இருக்குங்கிறது. இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. சர்வீஸும் வந்துடுறாங்க. 2 மாதத்துக்கு ஒருக்கா வந்து பராமரிப்பு என்னென்ன பண்ணணும்னு சொல்லியும் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா வளர்ச்சியாகவும் இருக்குது. ஒவ்வொரு 2.5 வருஷத்துலேயே பாளையம் வந்திருக்குது.
கரெக்டாக ஒரு 26 மாதம் ஆகுமா சார்?
26 மாதத்தில் பாலை வந்துருச்சு.
ஆஹா, நடவு செஞ்சு இப்போ தென்னை நடவு செஞ்சு 26 மாதம்.
3 வருஷங்கையில் ஏதாச்சும் எல்லாமே பாலை வந்துருன்னு நினைக்கிறேங்க.
ம். தென்னை வந்து சார் இப்போ எல்லாருமே தென்னையை வந்து வெறுத்துட்டு வராங்க. இந்த காலத்தில் தென்னை நீங்கள் விரும்பி செய்ய காரணம் என்ன சார்?
தென்னை விரும்பி செய்யறதுக்கு ஆள் பற்றாக்குறை தானுங்க.
கண்டிப்பாக.
ஆள் பற்றாக்குறை. நான் எல்லாமே விவசாயம் பண்ணலான்னு தான் பண்ணினேன். அப்புறம் ஒன்று ஆள் பற்றாக்குறை, 600 ரூவா 700 ரூவா கூலி.
ம்
ஆமாம், எல்லாம் போட்டு கணக்கு போட்டு பார்க்குறப்போ ஒன்றுமே மிச்சமாகறதில்ல.
ம். மற்ற விவசாயத்தை கம்பேர் பண்ண
மற்ற விவசாயம் பார்க்கறதுக்கு தென்னை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து இந்த குட்டை நட்டை போடுறதுனால உங்களுக்கு நாட்டு ரகத்தை விட ஈல்டு அதிகமாக வரும்.
ம் சீக்கிரமாக இருக்கும். வந்துட்டு வாங்க, அப்படி பாலை வந்துருக்கா பார்த்துட்டு வரலாம்.
ஈல்டு அதிகமாக வரனால உங்களுக்கு நம்மளுக்கு இன்கம் ஜாஸ்தியாக இருக்குது, வேலையும் கம்மி.
ம் ம். சார் 24 மாதத்தில் வந்து பாலை நம்மளுக்கு வெடிக்க ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னோம் சார்.
சொன்ன டைமுக்கே வந்துருச்சுங்க.
சொன்ன டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ வந்து பாலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு சார்.
இல்லை, 5 வாழையும் ஆச்சு.
5 பாலை வந்துருச்சு கணக்கு.
மேலே 2, மேலே 4, 5.
இங்கே 1 சார், இல்லை 1 2 3 4, இந்த பக்கம் 1, ஒரு 5 பாலை.
இதுதான் ஃபஸ்ட்டு வந்ததாட்டு இருக்குது. 5.
இது ஒன்று 6 பாலை வந்துருச்சு சார். அப்போ இது கணக்கு உங்களுக்கு வந்து 20 மாதத்துலேயே வந்துருச்சு.
அதில்
4 மாதம் முன்னாடியே வந்துருச்சு, இப்போ தான் வந்துருச்சு.
20 மாதத்துலேயே வந்துருச்சு. வந்து 4 மாதம் இருக்குது.
மற்றபடி பராமரிப்புலாம் எப்படி சார் வந்து பார்க்குறது? இப்போ எல்லாம் ஃபீல்டு வந்து பார்க்குறாங்க.
பராமரிப்பில் 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்துடுறாங்க.
ம் ம்
வந்து எல்லாமே என்ன பண்ணோன்னு அதெல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம். சரி சரி. மொத்தம் நம்மளுக்கு எத்தனை ஏக்கர் லேண்டு சார்?
மொத்தம் 6 ஏக்கருங்க.
6 ஏக்கர். 6 ஏக்கரில் இப்போ எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க சார்?
ஒரு 3 ஏக்கரில் போட்டிருக்குங்க.
3 ஏக்கர்.
3 ஏக்கர் போட்டிருக்கு. ஊடு பயிர் இப்போதைக்கு சோளம் போட்டுட்ருக்குதுங்க.
ம். சும்மா இங்கே மாட்டு தீவனத்துக்கு மட்டும்.
வேறு மாட்டு தீவனுக்கு மட்டும் போட்டுட்ருக்கு. தண்ணி பற்றாக்குறை.
வேறு நம்மளுக்கு மேஜர் விவசாயம் என்ன இருக்குது சார்?
மேஜர் விவசாயம் நான் எதுவும் பண்ணுறது இல்லைங்க.
எதையும் பண்ணுறதில்ல. இன்னைக்கு சூழ்நிலைக்கு விவசாயத்தை வந்து
விவசாயத்தை நினச்சாலும் பயமாக இருக்குது.
வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க சார்?
பவுல்ட்ரி இருக்குதுங்க.
பவுல்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்கீங்க சார்.
பவுல்ட்ரி ஃபார்ம் இருக்குது.
ம் ம்.
வேறு ஒன்றும் இல்லைங்க.
விவசாயத்தை வந்து சார் இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவசாயிகளுமே வந்து வேலையாள் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறதில்ல.
ம் ம் கண்டிப்பாங்க.
இதனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா விவசாயத்தை விட்டுட்டு அப்படியே சும்மா போட்டு கூட என்ன பண்ணிடுறாங்கன்னா வேறு வேலைகளுக்கு போயிடுறாங்க.
ஆமாம், வேறு வேறு தொழிலுக்கு போயிடுறாங்க.
ஏன்னா இன்றைக்கி விவசாயம் வேண்டாம்,
இல்லை, அது உள்ளே போடுற முதலீடு எடுக்க முடியறதில்லைங்க.
எடுக்க முடியறதில்ல அப்படிங்கிறதுனால வந்து வேறு
எடுக்க முடியறதில்ல. கடனாக வாங்கினாலும் கடன் கட்ட முடியாது.
போயிடுறாங்க.
கட்ட முடியாது. ஒரு சிலருக்கு ஒத்து வரும், ஒரு சிலருக்கு சுத்தமாக ஒத்து வராது.
அப்போ அந்த கண்டிப்பாக அதனால் அந்த மாதிரி உள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி தென்னை, மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை
ம். ஊடு பயிர் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வைங்களேன்.
ஈஸியாக வரக்கூடிய பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸும் ஈஸி.
இன்கம் அதிகமாக இருக்குது,
நம்மளுக்கு வந்து இதுக்கு வந்து பெரிய மெயின்டெனன்ஸ் கிடையாது.
அவங்களுக்கு வருமானம்
நம்மளோட லேண்டும் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்காது, பசுமையாக இருக்கும்.
பசுமையாக இருக்குங்க.
ஓரளவுக்கு வந்து நல்லா வந்து ரெகுலர் இன்கம் வந்து நம்மளால் ஈட்ட முடியும்.
பசுமையாக இருக்குது நல்லா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம் சார்.
சரிங்க.
ஃபுல்லாகவே வந்து உங்களை மாதிரி உள்ள விவசாயிகளுடைய ஒத்துழைப்பினால தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிறோம்.
ம். ஓ, டெவலப் ஆக முடியும்.
அடுத்த ஸ்டேஜ் உங்களையும் டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நம்மளையும் எங்களையும் கொஞ்சம் டெவலப் பண்ணி விட முடியும். கண்டிப்பாங்க.
இப்போ உங்களுடைய டெவலப்மெண்ட் மூலயமா தான் எங்களுக்கு அடுத்த ஃபாலோஅப்ஸ் வருது சார்.
ம் கண்டிப்பாங்க.
இப்போ நீங்கள் ஒரு 4 விவசாயிக்கு சொன்னால் தான் வந்து
அடுத்த விவசாயிக்கு கொஞ்சம் அக்கறை வருங்க.
வைக்கிற வந்து இப்போ உங்கள் மூலியமாகவே உங்கள் ஊர்லேயே 10 விவசாயிகளுக்கு மேலே டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, நிறையாவே இருக்கிறாங்க.
போல் நான் இன்னும் நிறையவே இருக்கிறாங்க.
நான் கம்மியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்களுக்கே தோணுது இல்லைங்க, நீ பண்ணாதான் ஆகு, வெட்டி செலவு தானே ஆகிட்டு இருக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
ஒரு 2 வருஷம் 3 வருஷம்னா ஒரு ஈல்டு வந்துடுது.
கண்டிப்பாக.
மற்ற விவசாயமெல்லாம் பண்ணி 6 மாதத்தில் வருதோ போகுதான்னு தெரியாது.
ம் ம்.
வெங்காயமெல்லாம் ஒரு ட்ரிப் வருது, ஒரு ட்ரிப் போயிடுதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்றுமே இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணலாங்க. தண்ணி பற்றாக்குறை கொஞ்சம்.
ம் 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 ம்.
இப்போ வாய்க்கால் தண்ணி வர்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க வைங்களேன்.
தண்ணிக்கு அதில் தென்னை சாகுபடியை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நிறுவனத்தினுடைய ஆலோசனைப்படி ஃப்யூச்சரில் தென்னைக்கு வந்து நல்ல வேல்யூ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாங்க.
என்ன காரணம் அப்படின்னா எல்லா விவசாயிகளுமே இப்போ தென்னையை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தென்னை இப்போ விவசாயம் பண்ணுறதே நிப்பாட்டிட்டாங்க. தென்னை விவசாயம் ஆல்ரெடி தென்னை மரங்களாக இருக்க மரங்களையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா பராமரிப்பு பண்ணலை. உண்மையை சொல்லணும்னா விவசாயிகள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா தென்னையில் காய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.
பராமரிப்பு இல்லாதனால தான் காய்ப்பு இல்லை.
காய்ப்பு இல்லை. அதுக்கு மெயினான ரீசன் வந்து வருமானம் இல்லை அப்படிங்கிறனால விவசாயிகள் அந்த மரத்தை கண்டுக்கவே இல்லை.
அது
லாஸ்ட் ரீசன் 2 வருஷமாகவே என்ன பண்ணலன்னா தென்னையில் விலை இல்லை, தென்னையில் விலை இல்லாதனால யாரும் விவசாயிகள் மரங்களை பராமரிக்கல, அதனால் காய்ப்பு இல்லை. இப்போ தான் பராமரிப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஒரு சில விவசாயிகள். தென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம பராமரிப்பு பண்ணுனா அடுத்த வருஷம் தான் நம்ம ஈல்டை எதிர்பார்க்க முடியும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
பராமரிப்பு பண்ணி நம்ம உடனே வந்து அதனுடைய ரிசல்ட்டை வந்து 100% எதிர்பார்க்க முடியாது.
ஒரு வருஷம் ஆயிரும். கிடைக்காது. கண்டிப்பாக பார்க்க முடியாது.
அதுக்கு அடுத்து ஒரு வருஷம் வேணால் புது பாலை வந்து அந்த புது பாலைகளில் தான் வரக்கூடிய ஈல்டு தான் நம்மளுக்கு அடுத்த வருடங்களில் வந்து ஈல்டு வர ஆரம்பிக்கும். அதனால் தென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஃபியூச்சரில் இன்னொரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா தென்னைக்கு ஹை டிமாண்ட் வரும்.
கண்டிப்பாக டிமாண்ட்.
நாங்களும் என்ன சொல்கிறோன்னா விவசாயிகள்கிட்ட எப்போ விவசாயத்தில் என்ன பொருள் அதிகம் விலை விற்கிதோ அதை தான் எல்லோரும் உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிரும்.
அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அது வரும்போது. ஆனால் விவசாயத்தில் கம்மியாக இருக்கக்கூடிய பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து நல்லா வந்து விலை கிடைக்கும். இன்றைக்கி சூழ்நிலை தென்னைக்கு டவுனாக இருந்தால் கூட சார மாதிரி இல்லை பரவாயில்ல ரிஸ்க் எடுத்து நம்ம விவசாயத்தில் யாரும் பண்ணணும், நம்ம தென்னை விவசாயத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு சார மாதிரி விவசாய தென்னையை நல்லா பராமரிப்பு பண்ணால் எந்த பயிர்லையுமே நல்லா லாபம் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக லாபம் எடுக்கலாம்.
நம்ம பராமரிப்பு செய்யாமல் எந்த பயிர்லையுமே கண்டிப்பாக லாபம் எடுக்க முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது. லாபம் எடுக்க முடியாது.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பராமரிப்பு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் சார மாதிரி எல்லா விவசாயிகளும் கரெக்டான பராமரிப்பு பண்ணி விவசாயத்தை மேம்பட நிறுவனத்தின் சார்பாக வேண்டி கேட்டுக்கிறோம்.
பராமரிப்பு பண்ணி நல்லா.
ரொம்ப நன்றி சார் உங்களுடைய ஒத்துழைப்புக்கு.
ரொம்ப நன்றி.
மேலும் மேலும் உங்களுடைய சப்போர்ட்டு எங்கள் நிறுவனத்துக்கு தேவை.
ரொம்ப நன்றிங்க. உங்களால் எனக்கும் ரொம்ப நன்றி.
விவசாயிக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லிடுங்க சார்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சது சொல்லுங்கள். பராமரிப்பு செய்யாமல் சும்மா நிலங்களை சும்மாவே போட்டிருக்காங்க நிறையா விவசாயிகள். அவங்க மீண்டும் விவசாயத்துக்கு வரணும்.
பரிசாக கிடக்கிறத விட கொஞ்சம் விவசாயம் பண்ணுறேன்னு ஆசை இருக்குது, வெள்ளாமை பண்ணுறேன், பண்ணிவிட்டு அதை அது பாட்டில் விட்டுட்டோம்னா ஒன்றும் வராது. அதுக்கு உண்டானது கொடுத்தோம்னா தான் கொஞ்சம் நல்லா வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு உண்டான அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்தோம்னா தான் அது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வரும். அதனால் விவசாயம் கொஞ்சம் அளவுக்கு அக்கறை எடுத்து பண்ணுறவங்க கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்து நல்லா பண்ணிங்கன்னா தான் நல்லா வரும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you sir.
Thank you.